வணக்கம், Akshaya Organic. இப்போ நம்ம இருக்கிறது ஒட்டன்சத்திரம் ஜோதி அவங்களுடைய தோட்டம். ஒட்டன்சத்திரத்துலேருந்து பழனி போகிற வழியில் சத்திரப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. எலுமிச்சை செடி உங்களுக்கு ஒரு நானூறு செடி இருக்குது. ஏறக்குறைய பார்த்திங்கன்னா ஒரு இரண்டரை ஆண்டு காலமாக நம்ம பயோ ப்ராடக்ட்டை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ரெகுலராக டுவெண்ட்டி டேஸ் ஒன்று ஃபீல்டு விசிட் பார்த்து அவங்களுக்கு அந்தந்த நேரத்தில் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுப்போம். ப்ராடக்ட்டும் நேர்லேயே பார்த்து எப்பப்போ ஏதாவது கொடுக்கணுங்கிறத ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அது முழுமையாக அவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. புது கொழுந்து வர்றதாகட்டும், அந்த இலையில பார்த்திங்கன்னா புள்ளி வர்றது, மரக்காய் வர்றது, அதெல்லாம் எந்த தொந்தரவும் நைன்ட்டி பர்சன்டேஜ் அந்த தொந்தரவு இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா கொண்டு வரக்கு பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். அவங்களும் நம்ம சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுக்குறது நம்மளுடைய நோக்கம். உங்களுக்கு இது சார்ந்த எது சந்தேகங்கள் இருந்தாலும், எலுமிச்சை மட்டும் இல்லை, தென்னை மற்றும் காய்கறி பயிர்கள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து நேரடி விசிட் பண்ணி அவங்க தேவையான பயோவில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தவிர்க்க முடியாத சூழ்நிலை கெமிக்கல் அவங்க பயன்படுத்திக்கிறதுனாலும் குறைந்த அளவு கெமிக்கல் பயன்படுத்தி அந்த ஒரு ஏதாவது இம்மிடியட் சொல்யூஷன் தேவைன்னா குறைந்த அளவு கெமிக்கல் பயன்படுத்தி எப்படி திரும்ப அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வந்து திரும்ப பயோவில் போகிறது எல்லா சொல்யூஷனும் நம்ம சொல்கிறோம். நம்மளுமே ரெக்கமெண்ட் பண்ணுறோம், நம்மளும் கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு இது சார்ந்து மேற்கொண்டு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நேரடியாகவும் விசிட் பண்ணியோ அல்லது ஃபோன்லேயும் கூட நாங்கள் சஜஷன் ப்ராடக்ட் கொரியரில் அனுப்பிச்சி தரோம். மேற்கொண்டு உங்களுக்கு எந்த தகவல்னாலும் மேலே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த எலுமிச்சை செடி என்ன மாதிரி இருக்குது, எந்த அளவுக்கு காய்ப்பு திறன் இருக்குது, செடி எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்குங்கிறது தொடர்ந்து வீடியோ பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். நன்றி. பொதுவாக லெமனில் இந்த இலை சுருட்டை வர்றது, அடுத்தது பார்த்திங்கன்னா இலையில புள்ளி வர்றது, மரக்காய் வரிக்காயின்னு சொல்லுவாங்க, ஆணிக்காயின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது. இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்காது. இலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கிளை வறட்சி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நம்ம புதுசாக இந்த ஃபீல்டுக்கு வந்தால் பார்த்திங்கன்னா கிளை வறட்சி அதிகமாக இருந்தது. நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட்டு ரெகுலராக யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கிளை வறட்சிங்கிறது இல்லை. அது கிளை வறட்சி இருந்ததுன்னா அதுக்கு என்ன மாதிரி ரெக்கவர் பண்ணணும் எல்லாமே சஜஷன் சொன்னால் அது முழுமையாக ஃபாலோ பண்ணாங்க. மெயின் வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா லெமனுக்கு அதிகமாக கவனம் செலுத்துறதில்ல. குறிப்பிட்ட டைமுக்கு ஒருக்கா அது என்ன மேலே ஸ்ப்ரே பண்ணணும், கீழே என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்குது. அதை முழுமையாக பயன்படுத்தினா ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ரிசல்ட் கொண்டு வர முடியும். பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ரேராக தான் இந்த மரக்காய்ங்கிறது இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த மரக்காய் ஒன்று உங்களுக்கு இந்த செடியில் தெரியுது. மேக்ஸிமம் இப்போது இந்த சீசன்லேயும் பார்த்திங்கன்னா காய்ப்பு திறன் நல்லா இருக்குது. இலை பார்த்திங்கன்னா இந்த இலை சுருட்டை எதுவும் கிடையாது, ஆணிக்காய் கிடையாது, இலை புள்ளி கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும். காய்ப்பு திறனும் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது.
இப்போது இந்த ஜனவரியில் பார்த்திங்கன்னா ரேட் மட்டும் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. பட் என்னென்னு கேட்டிங்கன்னா காய்ப்பு திறன் ஆண்டு முழுக்க சீராக இருக்கும்போது நம்ம வந்து ரேட்டு ஒரு சில டைம் குறைஞ்சாலுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா காய்ப்பு அதிகமாக கொண்டு வரப்பவும் சீராக காய்ப்பு இருக்கும்போது பார்த்தோம்னா நம்ம இந்த ரேட் வந்து நம்ம பெருசாக யோசிச்சுக்க தேவையில்லை. கரெக்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அந்தந்த டைமுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம்னா சரி. நிறைய பேர் சரியான முறையில் ஃபாலோ பண்ணிக்கிறதுல பார்த்திங்கன்னா கிளை வறட்சி வர்றது கி அதனால் செடியை தோண்டி போடுற கண்டிஷன்லாம் இருக்குது. அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா நம்ம ரிசல்ட்டு கொடுக்கறக்கு என்னென்ன ப்ராடக்ட் ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதுலேயே கூட பார்த்திங்கன்னா இந்த பழுப்பு வந்திருந்தது. நம்ம கொடுக்குற அந்த பயோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதுசாக வர கொழுந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியம் வர்றது நீங்களே பார்க்க முடியும். மெயின் நம்ம விசிட்டுங்கிறது பதினஞ்சு நாள் ஒருக்கா வந்துடுவோம். நீங்கள் யூஸ் பண்ணுறது சரியான முறையில் அந்தந்த டைமில் நம்ம சொல்கிற மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு நம்ம எடுக்க முடியும். பார்த்திங்கன்னா இந்த காய்ப்பு திறன் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு செடி ஆரோக்கியத்தையும் காய்ப்பு திறன் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்க முடியும். இலை சுருட்டைங்கிறது பெரும்பாலும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இலை சுருட்டைங்கிறது நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற எந்த ஃபீல்டுமே கொட்டம் சத்திரத்தில் இருக்கிறது பார்த்தோம்னா நம்ம ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது ஃபீல்டு பக்கம் நம்ம லெமன் கொடுத்துட்ருக்குறோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா தென்னை இவங்களுதும் தென்னை இருக்குது. தென்னையில் பார்த்திங்கன்னா வேரில் பார்த்திங்கன்னா நுண்ணூட்டம் கட்டுறது அந்த மாதிரி எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா ஈல்டு கொண்டு வர்றது, இந்த சு வரிக்காய் சூப்பக்காய் ப்ளஸ் பார்த்திங்கன்னா எடை வராமல் இருக்கிறது, மட்டை சிடிச்சல் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுமே பார்த்திங்கன்னா நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுற ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால இல்லாமல் இருக்குது. பார்த்திங்கன்னா கீழே ரொம்ப நாள் அவங்க தென்னைக்கு யூஸ் பண்ணல, கீழே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த காயில் நிறைய உதிர்ந்து கிடக்கு. இது பார்த்துட்டு தான் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணல. நம்ம ரூட்டில் வந்து நுண்ணூட்ட சத்து கொடுத்து பயோவில் கொடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த காய் கொட்டுறதுமே குறையுன்னு சொன்னோம். சரி, அதுவும் இப்போ யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து பெருசாக காய் உதிரவும் தடுத்துருக்குறோம். இது மட்டும் இல்லாமல் எல்லா வெஜிடபிள் எல்லாத்துக்குமே நம்ம ஒட்டன்சத்திரம் பகுதி மட்டும் இல்லை, தாராபுரம், காங்கயம், சென்னிமலை, உடுமலை, பொள்ளாச்சி, கோபி, அத்தானி, மேட்டுப்பாளையம், வாழை எல்லாத்துக்குமே நம்ம ஃபீல்டு விசிட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். புதுசாக ஃபார்ம் வாங்குறவங்களும் முழுமையாக ஆர்கானிக்கில் பண்ணிக்கணும்னு நிறைய பேர் விரும்பி கேட்குறாங்க. அவங்களுக்குமே பார்த்தோம்னா நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வரும்போது இந்த கிளை வறட்சி நீங்கள் பார்க்க முடியும். இந்த கிளை வறட்சி இருந்தது, கிளை வறட்சி சரியாகி இப்போ பார்த்தீங்கன்னா புது கொழுந்து வந்துட்டுருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு இதில் வேறு எந்த தகவல் வேணுனாலும் நீங்கள் வந்து தாராளமாக மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே பழுத்து உருண்டு கிடக்குற காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கலரு சைனிங்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பழு உங்களுக்கு இந்த லெமனுடைய அந்த நேச்சுரல் கலர் அந்த சைனிங் எல்லாமே இருக்கும்.
நீங்கள் இலைகளின் ஆரோக்கியத்தை பார்த்தீங்கன்னாவே எலுமிச்சையில் இந்த அளவுக்கு ஒரு தெளிவான செடி கொண்டு வர்றதுங்கிறது சரியான பராமரிப்பு தான். ஆனால் இதில் வந்து விசேஷம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்கிற முறையில் அவங்க அந்தந்த டைமில் கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க. அதனால தான் இந்த மாதிரி காய்ப்பு திறன் கொண்டு வர முடிஞ்சது. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்த டைமில் ரொம்ப வரைஞ்சு வறண்டு போய் கிளையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிப்பில் இருந்தது. அதெல்லாமே திரும்ப இப்போ ரெக்கவர் ஆகி கொண்டு வந்திருக்கிறோம். இந்த செடியுமே பார்த்திங்கன்னா பாதிப்பில் இருந்த செடி இப்போ வந்து ரெக்கவர் ஆகி வந்துட்டுருக்கு. இதுலேயுமே காய்ப்பு பார்த்திங்கன்னா நல்ல காய்ப்பு திறன் இருக்குது. இது மட்டும் பார்த்திங்கன்னா இந்த பழுப்பு இருக்குது. இந்த பழுப்புக்கு தான் இப்போது ரீசெண்டாக ஒரு குறிப்பிட்ட செடிகளை மட்டும் இந்த செடி ஒன்று பார்த்திங்கன்னா தூரத்தில் அங்கே ஒரு செடி தெரியும். இதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இந்த செடி மட்டும் இடையில அந்த வேருக்கு தர வேண்டிய மருந்தாக மேலே கொடுக்க வேண்டிய நுண்ணூட்டமும் இது இடையில அதிகப்படியாக மாதத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ண சொல்லுவோம். மூணு மாதத்துக்கு ஒரு மாதிரி, ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம் ஒரு சில ப்ராடக்ட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை இப்போ தொடர்ந்து ரெண்டாவது மாதமாக கொடுத்துருக்காங்க. இது வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரி மாறி வர்றதுக்கு சஜஷன் கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு மேற்கொண்டு எது தகவல் வேணுனாலும் மேலே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.